அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களுக்குள் உங்கள் வீடு தேடி வரும் சுமங்கலி ஒருவரால் உங்களுக்கு ராஜயோகம் ஏற்பட இருக்குதுங்க. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்து சுக்கிரனும் குரு பகவானும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கடகத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விசாகம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாத் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதில் இருப்பதும் அங்கே உள்ள குரு ராசியை பார்ப்பதும் மிகச் சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இரண்டு சுப கிரகங்களுடைய வலிமை துலாம் ராசிக்காரர்களுக்கு யோகம் என்ற வகையில் பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை மற்றும் எதிர்பார்ப்பு எல்லாமே சிறப்பானதாக இருக்குங்க. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. நீங்கள் விரும்பியது அனைத்துமே ஒவ்வொன்றாக இந்த வாரத்தில் நடைபெற இருக்குதுங்க. கிடைத்ததை விரும்புவீங்க. வீட்டில் ஆடம்பர பொருட்கள், துணிமணிகள் வாங்க வாய்ப்புகள் உண்டு. குடும்ப செலவுகளை எளிதாக சமாளித்து விடுவீங்க. அதே போல் பழைய கடன்கள் அடைபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சுபகாரிய முயற்சிகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தில் வந்திருப்பதால் அரசாங்க காரியங்கள் சாதகங்கள் உண்டு என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசினியர்களை பொறுத்தவரை இந்த அடுத்த ஏழு நாட்கள் தொழில் போட்டிகள் கடுமையாக இருக்கும். ஐந்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. சொத்து பிரச்சனைகள் தாமதம் நீடிக்குங்க, சாதகமாக முடியும். ஆனால் அதுவரை நீங்கள் சற்று பொறுமையாக காத்திருக்க வேண்டியது அவசியங்க. அதே போல் துலாம் ராசினியர்களுக்கு பத்தில் புதன் அமர்ந்திருப்பதால இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. ஆனா இந்த இடமாற்றங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அமைய இருப்பது ஆறுதலை தரும் விதமா அமைய இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் அஷ்டமத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே சமயம் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியில் பதிகிறது. எனவே பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. புது முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்கு. அருள் தரும் ஆலயங்களுக்கு செல்லும் ஆன்மீக பயணம் உண்டு. அதே போல் குரு பார்வையால் கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடை அகல இருக்குதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ரம் பெறுவதால் பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. உங்களுடைய வாரிசுகளால் வாட்டங்களும் விரயங்களும் ஏற்பட இருக்கு. அதனால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் தனது ஆட்சி வீடான ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில் பெயர்ச்சியாகி சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு அதிபதி அஷ்டமாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் தற்போது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது என்பது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. துணிவும் தன்னம்பிக்கையும் கூடுங்க. எந்த முயற்சிகள் செய்தாலும் அதிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம உடல் உபாதைகளால் அவதியுற்று வரும் துலாம் ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் சீராகி உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி நீங்கள் காண இருக்கீங்க. பயணங்களால் உங்களுக்கு பலன் கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் வெளிநாடு செல்வது சம்பந்தமாகவோ அல்லது வெளி மாநிலம் செல்வது சம்பந்தமாகவோ முயற்சி எடுத்திருந்தால் அதில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. முற்பாதையில் ஏற்பட்ட குறுக்கீடுகள் அகல இருக்கு. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல சிம்மராசியில் கேதுவோடு இணைந்து சஞ்சரித்த செவ்வாய் தற்போது பெயர்ச்சியாகி கன்னிராசியில் தனித்து செவ்வாய் சஞ்சரிக்கிறார். குறிப்பா தலா துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கன்னி செவ்வாய் கடலும் மற்றும் என்பது பழமொழி. தனாதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்திற்கு வருவதால் அதிக விரயங்கள் ஏற்படும் நேரமாக அமைகிறதுங்க. சேமிப்புகள் கரையும், வருமானம் ஒரு மடங்கு வந்தால் விரயம் இரு மடங்காக இருக்குங்க. நீங்கள் பணிபுரியும் இடத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. உழைப்புக்கேற்ற பலன் இல்லையே, இப்போதைய பணியில் இருந்து விலகி வேறு வேலைக்கு செல்லலாமா என்று சிந்திப்பீங்க. கடன் சுமையினால் காரணமாக வாங்கிய சொத்தை விற்க நேரிடும். தடைகளையும் தடுமாற்றங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பன்னிரண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தொழில் ஸ்தானத்தில் சூரியனோடு இணைவது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாற இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்களின் ஆலோசனையை உயர் அதிகாரிகள் ஏற்றுக்கொள்வாங்க. அதே போல் வீடு மாற்றமும் இடம் மாற்றமும் வெகு விரைவில் கிடைக்க இருக்குதுங்க. அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அரசாங்க வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அவை கை கூட இருக்கு. நீண்ட தூரத்தில் இருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்று சிந்திப்பீங்க.
நல்ல ஆழ்ந்து சிந்தித்து முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு இந்த முயற்சிகளுக்கு மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே செவ்வாய் சனி பகவானுடைய பார்வை உள்ளது. அதோடு இந்த வாரம் முழுவதுமே சனி பகவான் வக்ர இயக்கத்திலும் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்கு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. ஆரோக்கிய செலவுகள் அதிகரிக்கும், மருத்துவ செலவுகள் உண்டு, பூர்வீக சொத்து பிரச்சனை மீண்டும் தலை தூக்குங்க. புண்ணிய காரியங்களுக்கு கொடுத்து உதவும் சூழ்நிலை உண்டாக இருக்கு. பஞ்சாயத்துகள் இழுபறி நிலையில் இருக்கும். சனி செவ்வாய் பார்வை இருப்பதால மன நிம்மதி குறையுங்க. சிறப்பு வழிபாடுகள் கை கொடுக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் துலாம் ராசினியர்களுக்கு பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயருங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இத்தருணங்களின் பிற்பகுதியில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டு. கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை கிடைக்குங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் தேவை. பெண்மணிகளுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும். மன நிம்மதி குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எல்லா விஷயத்திலும் அதிக எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் ராகுவை தவிர பெரும்பான்மையான மற்ற கிரகங்கள் அனுகூலமான நிலையில சஞ்சரிக்கிறாங்க இந்த வாரம் முழுவதுமே. அதனால் இந்த வாரம் முழுவதுமே துலாம் ராசினியர்களான உங்களுக்கு வருமானம் போதிய அளவிற்கு இருப்பதால் குடும்ப செலவுகளை சமாளிப்பது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றிலிருந்து விடுபடுவதற்கு ஏற்ற ஒரு வாரமாகவும் அமைகிறது. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல் புத்திர பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் துலாம் ராசி நேயர்களுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்க இருக்குதுங்க. ஏற்கனவே கருவுற்றுள்ள பெண்மணிகளுக்கு இந்த இந்த வாரத்தில் சுகப்பிரசவம் ஏற்பட இருக்குது. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசினியர்களை பொறுத்தவரை தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப ஊதிய உயர்வையும் பதவி உயர்வையும் நீங்கள் இந்த வாரத்தில் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் இருந்தாலும் அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் கூட இருக்கு. மேலதிகாரிகளுடைய அளவுக்கு மீறிய கண்டிப்பு கவலை அளிக்கும். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இடமாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் துலாம் ராசியினருக்கு முயற்சி வெற்றியளிக்க இருக்கு. பலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருப்பின் அவற்றை சமாளித்து உங்களுடைய விற்பனையை உயர்த்துவதற்கு கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்குதுங்க. லாபம் படிப்படியாக அதிகரிப்பதை அன்றாட விற்பனையிலிருந்து உங்களால் அறிந்து கொள்ள முடியுங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு சூழ்நிலை உதவிகரமாக இருக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்கு. சக கூட்டாளிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. சந்தை நிலவரம் இக்காலகட்டம் முழுவதுமே நியாயமற்ற போட்டிகள் நிறைந்ததாகவே இருப்பதை கிரக நிலைகள் உறுதி செய்து, அதே போல் கலைத்துறையில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை அன்பர்களுக்கு வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. இருந்தாலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. வாய்ப்புகளுக்காக நீங்கள் அலைய வேண்டியிருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கை நழுவி போகுங்க. வருமானத்திற்குள் செலவுகளை சமாளிப்பது என்பது சற்று சிரமமாக இருக்கும். அதே போல அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு தொடர்புள்ள கிரகங்கள் ஓரளவு சாதகமாக இருக்குது. கட்சியில் மறைமுக எதிர்ப்புகள் உருவாகக்கூடும். உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கை குறையுங்க. கூடுமான வரையில் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுடன் உள்ள தொடர்பை துண்டித்து விடுவது உங்களுடைய எதிர்கால நன்மைக்கு உகந்ததா அமைது. ஏற்கனவே மேல்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது சந்தேகம் ஏற்பட்டு வருவதை கிரக நிலைகள் உணர்த்துதுங்க. உங்களுக்கு நீங்களே எதிரியாகி விடக்கூடாது. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதனும் கல்வித்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்கள் சுபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள் ஆகியோருடைய உதவியும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அதே போல் தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ இருக்கீங்க என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்து, அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள செவ்வாயும் மற்ற கிரகங்களும் சுபபலம் பெற்று உங்களுக்கு ஆதரவாக வலம் வருகிறாங்க. வயலை பார்த்தால் இதனை தெரிந்து கொள்ளலாங்க. பயிர்கள் செழித்து வளர்ந்திருப்பதை காண முடியும். தண்ணீர் வசதிக்கு குறைவிருக்காது. உரம் விலை உரம் விதை போன்ற வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. கூடுமான வரையில் வெயிலில் உழைப்பது மற்றும் சற்று குறைத்து கொள்வது நல்லது. இல்லாவிடில் உடல் நலன் பாதிக்கப்படக்கூடுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேற இருக்கு. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருப்பது நல்லது. கற்பனையான கவலைகளை சற்று குறைத்து கொள்வது, நெருங்கி உறவினர்களுடன் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல தேவையற்ற பிரச்சனைகள் இந்த வாரத்தில் தவிர்ப்பது உதவுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் பெண்மணிகளுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்கு. திருமண மாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு மனம் போல் மாங்கல்யம் அமையும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களான உங்களுக்கு தொழில் போட்டிகள் சற்று கடுமையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஐந்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் வழக்குகள், சொத்து பிரச்சனைகள் ஆகியவை நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் இந்த சொத்து பிரச்சனைகள்ல நீங்கள் தலையிட வேண்டாம். எப்போது எவை உங்களுக்கு கிடைக்க வேண்டுமோ அவை நிச்சயம் உங்களுக்கு கிடைத்துவிடும். அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாக இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல பத்தில் புதன் அமர்ந்திருப்பதால் இடமாற்றங்கள் ஏற்படலாம். இந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்கலாங்க. அதாவது ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வுடன் கூடிய இடமாற்றம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருமனா தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்களுக்குள் உங்கள் தே வீடு தேடி வரும் சுமங்கலி ஒருவருக்கு உங்களால் இயன்ற அளவு உதவி செய்யுங்க. இந்த உதவியின் காரணமாக உங்களுக்கு ராஜயோகம் ஏற்பட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை துர்க்கைக்கு விளக்கு போடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.